வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வீட்டில் நிறையா கோவத்தலை வந்திருக்குங்க. இதை பறித்து நம்ம தண்ணீர் குழம்புன்னு சொல்லுவாங்க, கோவத்தலை தண்ணீர் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க தேவையான கீரைகளை பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், கோவப்பழம் சூப்பராக பழுத்திருக்குது. கோவக்காய் ஒன்று ரெண்டு அங்கங்கே நிறையா இருக்குது. நம்ம கோவக்காய் குழம்பு கூட வைக்கலாம். நம்ம இப்போ வந்து கோவக்கீரை வந்து கழநீர் குழம்புக்காக பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், கழநீர் குழம்புக்கு தேவையான கீரைகளை கோவக்கீரையை பொறிச்சிட்டோம். இப்போ போய் நம்ம கழநீர் குழம்பு வைக்கலாம் வாங்க. கழநீர் குழம்புக்கு கீரைகள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்துட்டோம். அதை வச்சுட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிடலாம். மசாலா அரைக்க தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பத்து பொருள் தேவை. இதை வந்து அப்படியே மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். என்னென்னு நான் சொல்லிக்கிட்டே அப்படியே போடுறேன். இங்கே பாருங்கள், ஒரு நா நாலு ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். நம்ம ரசம் வைக்க எப்போவுமே ஜீரகம் எடுப்போம். ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், அதுக்கப்புறமா பூண்டு ஒரு நாலு நாலஞ்சு பல், சோம்பு ஒரு ஸ்பூன். இது ரசத்துக்கு எடுக்க மாட்டோம், தண்ணீர் குழம்புக்காக, கழனி தண்ணி குழம்புக்காக இந்த சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறோம். அப்புறம் மிளகா பொடியெல்லாம் எதுவும் போட மாட்டோம். காரத்துக்காக ரெண்டு மிளகா சேர்த்திக்கிறோம். மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு. இதில் பத்து பொருள் சேர்த்திருக்கோங்க. இதை வந்து நம்ம கழனி தண்ணி ஒரு குண்டா எடுத்து வச்சுருக்கோம். இதை ஊற்றி இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக மசிஞ்சிருச்சு. தேவையான பொருள்லாம் போட்டு அரைச்சாச்சுங்க, மசாலா அரைச்சாச்சு. இது நம்ம எந்த குண்டாவில் வைக்கிறோமோ அந்த குண்டாவுக்கு மாற்றி, நம்ம உப்பு தண்ணியெல்லாம் எந்த குண்டாவில் வச்சா அளவாக இருக்குன்னு நினைப்போமோ அதுக்கு மாற்றி இந்த அரைச்சதெல்லாம் இந்த கழுநீர்லேயே கழுவி அந்த இதுலேயே நம்ம எதை வைக்க போகிறோமோ அந்த குண்டாலேயே ஊற்றிடலாம். மிச்சம் இருக்க கழனி தண்ணியை இதில் ஊற்றிடலாம்.
எல்லாம் கழுவி எடுத்து மிச்ச கழனி தண்ணியும் ஊற்றியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. அரைச்சி முடிச்சுட்டு உப்பு எந்த அளவு இருக்குன்னு பார்த்துக்குங்க. உப்பெல்லாம் போதுமான அளவு இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இதை தாளித்து கீரை அரைஞ்சு அதில் போட போகிறோம். அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு கடாய் வச்சிடலாம். கடாய் சூடேறினோடனே ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு, கால் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டால் அவ்வளோதான். இப்போ நம்ம அரைச்சி வச்ச சாந்தை அதில் சேர்த்திடலாம். இப்படி ஊற்றிட்டு நீங்கள் உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்தா போதும், மற்ற எல்லா பொருளும் சரியாக இருக்கும். மிளகா ரெண்டு போட்டால் போதும். ஏன்னா இந்த தண்ணி குழம்பு சாப்பாட்டெலாம் நிறையா ஊற்றி கரைச்சி குடிப்போம். அதனால காரம் கம்மியாக இருந்தால் தான் குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க. பறிச்சுட்டு வந்த கீரைகளை ஒரு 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 கைப்பிடி நல்லா அமைக்கி பிடிச்சா ஒரு கைப்பிடி இருந்தால் போதும். தண்ணீர் குழம்புக்கு கீரை கொஞ்சம் கம்மியாக தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை வந்து கொஞ்சம் இலை பார்த்தீங்கன்னா அகல அகலமாக பெருசாக இருக்குது. இதை கழுவி நம்ம சின்னதாக பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி கீரை அப்படியே அடக்கி கைக்குள்ளே வச்சு கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக த குழம்புக்குள்ளே போட்டோன்னே டக்குன்னு வெந்துடும். பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா பொ நுர கட்டி பொங்கி வருது. இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வர்றது நல்லா தெரியுதுங்களா? இந்த மாதிரி டைமில் நம்ம கீரையை போட்டு அந்த கீரை கொஞ்சம் கலர் மாறின உடனே எடுத்துடணும். ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம குழம்ப இறக்கிடணும். நல்லா கொதிக்குதுங்களா? இந்த டைமில் இந்த கீரையை போடணும், கோவத்தலையை. இதை கோவத்தலை ரசம்னு சொல்லுவாங்க, கழனி தண்ணி குழம்புன்னு சொல்லுவாங்க, தண்ணீர் குழம்புன்னு சொல்லுவாங்க. இது குழந்தைங்களுக்கு சளி சளி பிடிச்சிருக்கும் போது வச்சு கொடுத்தா சளி டக்குன்னு சரியாகும். வெந்துருச்சு, கீரையும் வெந்துருச்சு. இது போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். இப்போ இதை வந்து இறக்கி ஊற்றிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கோவை இலை ரசம் பரிமாறிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி மாதிரி இருக்குதுன்னு. கோவை இலை ரசம் நம்ம பாப்பா சாப்பிட்டு பார்க்க போகிறாங்க.
அம்மா சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்குமா.
இது மாதிரி நீங்களும் கோவையில ரசம் வைங்க, கசக்குன்னு நினைக்காதீங்க. கீரை துளி கூட கசப்பு இருக்காது, குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கோவை இலை ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.